போரை நிறுத்தலைன்னா இந்தியாவோடு இனிமேல் வர்த்தகம் செய்ய மாட்டேன் என்று நான் மிரட்டியதால் தான் இந்தியா போர் நிறுத்தத்திற்கு ஒத்துக்கொண்டது என்று ட்ரம்ப் சொன்ன கருத்தை இன்று இந்தியா அதிகாரப்பூர்வமாக மறுத்துவிட்டது. ட்ரம்ப் சொன்னது பொய், உண்மைக்கு மாறானது என்று சொல்லிவிட்டது. அவர் சொன்னது பொய்ன்னு உலகத்துக்கே தெரியும். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் எல்லா நாட்டு மேலும் தன்னுடைய அதிகாரங்கள் இருக்கும்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தாங்க, அப்படித்தான் இருந்தது. ஆனால் இப்போ ட்ரம்ப் ஜனாதிபதி ஆனதுக்கப்புறம் வந்து அங்கங்கே அசிங்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் ட்ரம்ப் எலெக்ஷன் பிரச்சாரத்தப்போ சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்த அடுத்த 24 மணி நேரத்தில் ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவேன்னு சொல்லி சொன்னார். 6 மாதம் ஆச்சு, இன்னும் நிறுத்த முடியல. எவ்வளவு திமிரு இருந்தால் உக்ரைன் அதிபரை அமெரிக்க ஜனாதிபதி மாளிகைக்கு, வெள்ளை மாளிகைக்கு கூப்பிட்டு அங்கே 1000 பேர் பத்திரிகையாளர் இருக்கும்போது அவங்க உட்கார வச்சு போர் நிறுத்த செய்யறியா இல்லையான்னு சொல்லிட்டு மிரட்டினார். அந்த ஆள் செய்ய முடியாது போயான்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி அவன் இடத்துக்கே போய் அசிங்கப்படுத்தி விட்டு போய்கிட்டே இருந்தார். இன்றைக்கி வரைக்கும் போர் நிறுத்தம் வரலை. அதே போல் இஸ்ரேல் வந்து காசா மீது மாதக்கணக்கில் தாக்கல் நடத்துறதெல்லாம் ட்ரம்ப்புக்கு பிடிக்கல. இருந்தாலும் இஸ்ரேலும் ட்ரம்ப்போட பேச்சை கேட்கல. வடகொரியாவை மிரட்டி பார்த்தாரு, அவன் சொல்லிட்டான் என்னை ஏதாவது செஞ்சேன்னா இருக்கிற அணுகுண்டை பூரா தூக்கி மண்டையில் போட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவனும் ட்ரம்ப்பை ஒரு மனுஷனாகவே மதிக்கல. இப்போ கடைசியில் வந்து இந்தியா கட்டவும் வந்து அசிங்கப்பட்டிருக்காரு.
வர்த்தக தடை விதிப்பேன்னு சொன்ன உடனேவே இந்தியா பயந்துருச்சுன்னு சொல்லி சொல்கிறாரு. அவருக்கு வரலாறு தெரியுமான்னு தெரியலை. 25 வருஷங்களுக்கு முன்னாடியே அமெரிக்கா கடுமையான பொருளாதார தடைகளை விதிக்கும்னு தெரிஞ்சும் கூட போக்ரானில் அணுகுண்டு சோதனை நடத்தி உலகத்தையே கலங்கடித்தவர்கள் நம்ம ஒன்றும் சாதாரண ஆட்கள் கிடையாது. இவர் கூட வந்து பேப்பர் ரவுடி, அன்னைக்கு இருந்த பில் கிளின்டன், ஜார்ஜ் புஷ் எல்லாமே நம்ம டெரரான ஆட்கள், எதை வேணாலும் செய்யக்கூடியவர்கள். அவர்களுக்கே அஞ்சாமல் அன்றைக்கி அணுகுண்டு சோதனை நடத்தி உலகத்தை ஆச்சரியப்படுத்திய வரலாறு நம்முடைய வரலாறு. இந்த மாதிரியான இந்த வர்த்தக தடை இதுக்கெல்லாம் பயப்படுற நிலைமையில் நம்ம இன்றைக்கி கிடையாது. அன்றைக்கு இருந்ததை விட இன்றைக்கி யானை பலத்தில், பொருளாதார பலத்தில் இந்தியா இருக்கிறது. அதனால் இந்த இவர் சொல்கிற இந்த மிரட்டலுக்கெல்லாம் அஞ்சக்கூடிய நிலைமையில நம்ம கிடையாது.
ட்ரம்ப்போடைய எண்ணம் என்ன அப்படின்னா வந்து இந்த உலகத்தில் எது நல்லது கெட்டது எது நடந்தாலும் எல்லாமே தன்னால் தான் நடந்தது அப்படின்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டணும்னு நினைக்கிறார். இப்போ நம்ம ஊர் உள்ளூரில் நிறைய பேர் ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க இல்லையா, யாரோ திட்டத்துக்கெல்லாம் இவங்க பேரை போட்டு, அந்த மாதிரி வந்து உலகளாவிய ஒரு ஸ்டிக்கர் ஒட்டக்கூடிய ஒரு கோஷ்டியாக வந்து ட்ரம்ப் கோஷ்டி இன்றைக்கி ஆயிருச்சு. அப்படி ஸ்டிக்கர் ஒட்ட முயற்சி செய்து இன்றைக்கு இந்தியாவிடம் இந்தியா அவர் முகத்தில் கரியை பூசியிருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. முகத்தில் கரி பூசப்பட்டது ட்ரம்ப்புக்கு மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய ட்ரம்ப்போட சொம்புகளுக்கும் தான்.